இப்போ வாஸ்துங்கிறது வந்து யார் வந்து கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கணும்? இப்போ வீடு கட்டுறவங்க போது நாங்க தெரிஞ்சு வச்சுக்கணுமா, இல்ல வீடு கட்டுற அந்த மேஸ்திரி தெரிஞ்சு வச்சுக்கணுமா, இல்ல இன்ஜினியர், இவங்க யார் வந்து முக்கியமா வாஸ்து வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்?
நம்ம வாஸ்துவே என்னன்னா சரியான சூரிய வெளிச்சமும் சரியான காற்றோட்டம் போல ஒரு வீட்டாம.
இப்போ ஒரு வீட்டுல வந்து வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா நீங்க ஒன்னா சொல்யூஷன் என்ன சொல்றீங்க? ஒன்னா வீடு மாத்தணும், இல்லைன்னா இடிச்சு கட்டணும், இதுதான் சொல்றீங்க. இப்போ நிறைய பேத்துக்கு வந்து அது பாசிபிள் இல்லை. இடிச்சு கட்டணும் அப்படின்னா செலவு வந்து பயங்கரமா ஆயிடும். சோ இதுக்கு வந்து
பரிகாரம் என்பது வாஸ்துக்கு கிடையவே கிடையாது. எந்த பரிகாரம் செய்தாலும் வாஸ்துல வேலை செய்யாது. வாஸ்துவை பொறுத்த மட்டும் என்னன்னா, இப்போ ஒரு மேஸ்திரியிட போய் ஒரு ஒரு தெருக்குத்துல ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல எனக்கு வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னா அவர் தெருக்குத்துல இருக்கிற இடத்த பார்த்துட்டு தெருக்குத்து இருக்குது நான் வீடு கட்டி தர மாட்டேன்னு சொல்லுவாரா, இல்ல வீடு கட்டி தருவாரா?
இப்போ தெற்கு பார்த்த வீடு வந்து எல்லாருக்குமே செட் ஆகாதுங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லைங்க சார், இது எந்த அளவுக்கு உண்மை?
ம்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாஸ்து ரீதியா நம்மளுக்கு இருக்க நிறைய சந்தேகங்களை வந்து சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து S.செல்வா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு மனிதர் வந்து காலையில் எந்திரிச்சு அவங்க வேலைக்கு போகிறாங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கம் வேணும், ஒரு நல்ல சாப்பாடு வேணும், ஒரு நல்ல ஹாப்பியான ஒரு ஃபேமிலி வேணும்.
ம் ம்
ஸோ இதுக்கெல்லாம் வந்து வீடுங்கிறது வந்து எவ்வளோ முக்கியங்கிறது வந்து ஒரு மனிதருக்கு எவ்வளோ முக்கியம் சார், அது நீங்கள் சொல்லுங்கள். வாஸ்துங்கிறது வந்து ஒரு வீட்டுக்கு எவ்வளோ முக்கியம், வாஸ்துனா முதல்ல என்ன, இதுக்கு உங்களோட கருத்து சார்?
ம். ஓகே. வாஸ்து அப்படின்னா வருடந்தோறும் சூரிய வெளிச்சம் வீட்டுக்கு வருவது போன்ற ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தணும். அந்த கட்டமைப்பு உள்ள பெட்ரூம் எங்க வரணும், சமையலறை எங்க வரணும், ஹால் எங்க வரணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப நம்ம ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும். அந்த கட்டமைப்பு மூலமாக நம்ம ஏற்படுத்தக்கூடியது அந்த வீட்டில் வந்து இயற்கையை உள்ள கொண்டு வர்றது தான் நம்ம வாஸ்து. அதாவது பஞ்சபூத தத்துவங்களை பஞ்சபூத தத்துவங்கள் போன்ற வீட்டை அமைக்கணும். அப்படி அமைக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மனநிலை வந்து ஒரு திருப்தியான, ஒரு நிம்மதியான, ஒரு சந்தோஷமான ஒரு நிலை இருக்கும். அதே போல வாஸ்து அப்படிங்கிறது நிம்மதியான வாழ்க்கைக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் தான் வாஸ்து.
இப்போ வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வேர்ல்டு ஃபுல்லா உலகம் முழுவதுமே வந்து வாஸ்து வந்து ஒரே மாதிரி இருக்குமா சார்?
அதாவது இந்த வாஸ்து வந்து சயின்டிஃபிக்கலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈக்குவட்டாருக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய 23 டிகிரி, ஈக்குவட்டாருக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய 23 டிகிரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் எவையோ அதுக்கு வாஸ்து எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான். அந்த 23 டிகிரிக்கு மேலே போகிறது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து மித வெப்ப மண்டல காடுகள் அப்படின்னு பகுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய காஷ்மீர் பகுதிகள், குளிர்ந்த பகுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் ரூல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அந்த காலச்சூழலுக்கு, அந்த இடத்துக்கு சூழலுக்கு ஏற்ப வாஸ்து விதிகள் வந்து கொஞ்சம் மாறுபடும். அதே போல அதுக்கு மேல போனா போலார் ஜோன் ஆயிடும். அதாவது எப்பயுமே பனிக்கட்டியா இருக்கக்கூடிய அந்த இடத்துல வாஸ்துவே வேலை செய்யாது. அப்ப இந்த இடைப்பட்ட ஈக்குவட்டாருக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய ஈக்குவட்டார் பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாஸ்து எல்லா ரூலும் அப்ளை பண்ணியே ஆகணும். அப்ப அங்க சூரிய வெளிச்சம் எப்படி வருது, அந்த சூரிய வெளிச்சத்தை எப்படி வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு திசைகள் எப்படி அமைக்க, திசைகளை ஏற்ற மாதிரி எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிக்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா நாடுகளுக்கும் வாஸ்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் அந்த கட்டமைப்புக்கான ரூல்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னா அந்தந்த நாடுகள் வந்து அந்த அரசாங்கம் வந்து இப்படிதான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் கொடுப்பாங்க. நம்ம நாட்டில் அப்படி கிடையாது.
ம். ஆமா.
அப்போ ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கு.
ம்.
அதற்கேற்ப அவங்க எல்லாருமே வெளிநாடுகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சன்லைட் வருவதற்கேற்ற மாதிரி தான் வீடே அமைப்பாங்க. அதனால அவங்க நல்லா இருக்காங்க. நம்ம நாடுகள்ல அதை பத்தி பெருசா யாரும் கண்டுக்கிறது கிடையாது.
அங்கெல்லாம் வந்து கம்யூனிட்டி சிஸ்டம் தானே சார் ஃபாலோ பண்றாங்க. இங்கேயுமே வந்து ஒரு சில பகுதிகளில் வந்து இந்த கம்யூனிட்டி சிஸ்டம் எல்லாம் இருக்கு. ஸோ அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
அங்க வந்து ஒவ்வொரு வீடும் இண்டிவிஜுவல் வீடா இருக்கும்.
ம்.
மேக்ஸிமம் அப்பார்ட்மெண்ட் டைப் இருக்காது. நம்ம நாட்டில் அப்பார்ட்மெண்ட் டைப் அதிகமாயிட்டே இருக்கு. நம்ம வீட்டில் வில்லா டைப்னு சொல்லுவாங்கல்ல, அங்க வந்து கம்யூனிட்டினா வில்லா டைப், ஒவ்வொரு வீடும் இண்டிவிஜுவலா இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் குறிப்பிட்ட இடைவெளிகள் விட்டு வீடு கட்டியிருப்பாங்க.
ம்.
அது கவர்மெண்ட்டே அந்த பிளானை கொடுத்துரும். நீங்க இப்படிதான் கட்டணும், இங்கே தான் வந்து நீங்க வந்து பேக்யார்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு.
ம். ம்.
அந்த ரூலை பயன்படுத்தி அங்கே கட்டவே முடியும். அதுல நம்ம என்னென்ன உள்ளார இன்டர்னலாக என்னென்ன சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிறது மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும் இந்த இடத்துல.
அவங்களுமே அது வாஸ்துல பார்ப்பாங்களா சார்?
ஸோ நான் கவர்மெண்ட் பார்க்காது.
கவர்மெண்ட் வந்து பார்க்குமா?
கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது சரியான வென்டிலேஷனோட வீட்டை அமைக்கணும், சன்லைட்டோட அமைக்கணும், ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு இவ்வளவு கேப் இருக்கணுங்கிறது அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
அதை தான் நம்ம வாஸ்துன்னு சொல்றோம். நம்ம வாஸ்துவே என்னன்னா, சரியான சூரிய வெளிச்சமும் சரியான காற்றோட்டம் போல ஒரு வீட்டை அமை அப்படின்னு தான் சொல்லுது.
ம். ம்.
அதற்கேற்ப நம்ம அமைக்கும் பொழுது நம்ம நிம்மதியா இருக்கலாம்.
ஸோ அதுக்கும் இப்போ இந்த ரூம் வந்து இந்த சைஸில் தான் இருக்கணும், அதுக்கும் வாஸ்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்? இப்போ வந்து நீங்க காற்று வெளிச்சம் இது மட்டும்தான் வாஸ்து அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது நீங்க
ஸோ இந்த அளவு இதெல்லாம் வந்து எதுல வருது சார்?
இல்ல, மெஷர்மெண்ட் அப்படின்றது மனையடி சாஸ்திரம்னு சொல்றாங்க. இந்த மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவருடைய பாதங்களை வைத்து அளவெடுத்தது ஒரு முறை இருக்குது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக ஆயாதி குழி கணக்குன்னு ஒரு சில கணக்கு எடுத்திருக்காங்க.
ம்.
ஆயாதி குழி கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, தஞ்சை கோல், மதுரை கோல் அப்படின்னு சொல்லி ஒரு கோளுடைய அளவு, அதாவது ஒரு கோல் 34 இன்ச்சு இருக்கும், அங்கலம் இருக்கும்.
ம்.
அந்த அங்கலங்களை வச்சு அளவெடுத்தும் வீடு கட்டியிருக்காங்க. அதாவது முதல்ல கோவில் தான் கட்டினாங்க, அதை ஃபாலோ பண்ணி வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க.
ம். ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
ஆனா அதே வந்து இப்ப பயன்படுத்தணுமான்னு கேட்டா தேவையில்லைங்கிறத முக்கியம். ஏன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அப்டேட் ஆக அப்டேட் ஆக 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 அதெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது.
ம்.
அதை விட முக்கியத்துவமானது என்னன்னா சன்லைட் வென்டிலேஷன் என்பதுதான் முக்கியத்துவம்.
ம். இப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து அது தேவைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லைங்க சார். நீங்க வந்து அது தேவையில்லைன்னு சொல்றீங்க. இது ரெண்டுமே முரண்பாடா இருக்கு. இது எப்படி சார்?
எதையுமே வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம வந்து அந்த காலத்துல வாழ்ந்த வாழ்க்கை இப்பயும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கல.
ம்.
அப்ப அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு நூல், பழமையான நூல்களை நான் படிச்சிருக்கேன். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதைப்படி நீங்க ஃபாலோ பண்றது இப்ப கட்டவே முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். இப்போ வந்து ஒரு லேண்டு நீங்க வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னா அந்த நிலத்தை வந்து மண் சோதனை பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த மண் சோதனை எப்படி பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, ஒரு அடி, ஒரு சதுர அடிக்கு குழியை பறிச்சு அந்த இருக்கிற மண்ணை எடுத்துட்டு மறுபடியும் ஃபில் பண்ணணும் அப்படின்னா அந்த மண்ணு வந்து மூடி அதுக்கு மேல மீறி மண் இருக்கணும் அப்படின்னு தான் அந்த நிலம் உத்தமமான மனை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இன்னொரு முறை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடிக்கு ஒரு அடி டெப்தான குழி எடுத்துட்டு 100 அடி தண்ணி ஊத்திட்டு 100 அடி போகணும், மறுபடியும் அங்கிருந்து நடந்து வரணும், நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தா தண்ணி குறையாம அந்த இடத்துல நிக்கணும்.
ம் ம் ஓகே.
இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த மனை உத்தமமான மனைன்னு சொல்றாங்க. இது பழங்கால சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட மனை.
ம் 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 ம்
மூன்றாவது முறை ஒன்று இருக்கு. அதாவது அந்த நிலத்துல நவதானியங்கள் எல்லாம் தூவி விட்டுட்டு தண்ணி டெய்லி தெளிச்சு விட்டுறணும்.
ம்
அப்ப மூன்றாவது நாள், அது மூன்றாவது நாளுக்குள்ளாகவே வந்து நவதானியம் வந்து விளைஞ்சிருச்சு அப்படின்னா உத்தமமான மனை.
முளைச்சு. ஓகே.
5 நாள்ல வந்துச்சுன்னா மத்தியமான மனை, 7 நாள் ஆகி வரலன்னா அது அதாவது விளக்கப்பட வேண்டிய மனைன்னு சொன்னாங்க.
ம் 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 முடியாது.
இதெல்லாம் இப்ப ஃபாலோ பண்ண முடியுமா உங்களால? முடியவே முடியாதுல்ல. அப்ப அந்த முடியாத ஒரு விஷயத்தை இப்ப பண்ண முடியும், நம்ம வந்து ஒதுக்கிட்டோம். சரி, ரெண்டாவது அடுத்தது பாத்தீங்கன்னா, லேண்ட் வாங்கிட்டீங்க, வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம வந்து ஒரு மேஷன் போய் பார்க்க போறோம். அந்த மேஷன் வந்து எப்படி இருக்கணுங்கிற சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அஸ்ட்ராலஜி தெரிஞ்சிருக்கணும், சிற்பசாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும், மனையடி தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி இல்லறவாசியா இருக்கணும், அவருக்கு ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை இருக்கணும், அவர் நற்குணங்கள் படைத்தவராக இருக்கணும், சிவனுடைய ஆன்மீகத்தில் இருக்கணும், சிவனடியாரா இருக்கணும் அப்படின்னு விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க.
ம் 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 நான் இதுவும் கேட்கலான்ட்டு இருந்தேன். ம் ம்
இப்ப இந்த விதிமுறைகள்லாம் நீங்க ஃபாலோ பண்ண முடியுமா இப்ப இந்த காலத்துல?
முடியாது. நான் அது கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ வாஸ்துங்கிறது வந்து யார் வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும்? இப்போ வீடு கட்டுறவங்க போது நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுமா, இல்லை வீடு கட்டுற அந்த மேஸ்திரி தெரிஞ்சு வச்சுக்கணுமா, இல்லை இன்ஜினியர், இவங்க யார் வந்து முக்கியமாக வாஸ்து வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்?
இல்லைங்க. இப்ப அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒருத்தர் இருக்காருன்னா அந்த அவருக்கு வந்து ஜோதிடம் தெரியும், அவருக்கு வாஸ்து தெரியும், சிற்பசாஸ்திரம் தெரியும், அதே போல வந்து மருத்துவமும் தெரியும்.
ம் மருத்துவம் தெரியும். ஆமாம்.
இந்த ஒரே நபர் வந்து அனைத்து விதமான வேலையும் பார்த்துட்டு இருந்தார் அந்த காலத்துல.
ம் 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 ம்
காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மருத்துவத்திலே கூட நீங்க எடுத்துங்க, இப்போ வந்து இஎன்டி தனியா வந்துட்டாங்க, அப்புறம் வந்து ஆர்த்தோ தனியா வந்துட்டாங்க, இப்படி பிரிஞ்சுட்டாங்களா?
ஆமாம்.
ஏன்னா காலச்சூழலுக்கு ஏற்ப ஒருத்தரே அனைத்து விதமான வேலையும் செய்ய முடியாது, சரிங்களா?
ம் ஆமாம். ம்
அப்படி இருக்கும்போது மேஸ்திரிக்கு பேசிக் நாலேஜ் கண்டிப்பா தேவை, என்ஜினியரிங்க்கும் பேசிக் நாலேஜ் தேவை.
ம்
ஆனா அவங்களுடைய தொழில்ங்கிறது என்னன்னா கட்டடம் கட்டி கொடுக்கறது தான் அவங்களுடைய பிரதானமான தொழில்.
பிரதானமான தொழில்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தனிப்பட்ட ஒரு வாஸ்து நிபுணர் அழைச்சி அவருடைய ஆலோசனையில வீட்டு ஓனரு, அதே மாதிரி மேஸ்திரியோ ஒரு என்ஜினியரோ 3 பேரும் ஒரே கோஆர்டினேட்ல ஒரு ஒர்க் பண்ணும்பொழுது தான் அது சரியா இருக்கும்.
இன்ஜினியரோ. ம்
இப்போ ஒரு மேஸ்திரியிட போய் ஒரு ஒரு தெருக்குத்துல ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல எனக்கு வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னா அவர் தெருக்குத்துல இருக்கிற இடத்த பார்த்துட்டு தெருக்குத்து இருக்குது நான் வீடு கட்டி தர மாட்டேன்னு சொல்லுவாரா, இல்ல வீடு கட்டி தருவாரா?
ம் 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 முதல்ல இந்த தெருக்குத்துனா என்ன சார்? இப்போ நிறைய பேத்துக்கு வந்து இது தெரியறதே இல்லை. தெருக்குத்துனா முதல்ல என்ன?
அதாவது ஒரு மனைக்கு இருக்கு, நான் அந்த மனைக்கு எதிர்புறமாக ஒரு ரோடு வந்து நேராக நம்ம மனையில குத்துது, அது தெருக்குத்து.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி மனையை கண்டிப்பா வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம் அது வாங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் சார்?
அப்படி இருக்கும் பொழுது ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும்.
நிறைய. ஓகே.
அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதியா இருக்கக்கூடாதுக்கு என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் நடக்கும். அப்ப இந்த மாதிரி இடத்துல ஒரு மேஸ்திரிட்டையோ ஒரு என்ஜினியர்ட்டையோ கொடுத்து, சார் நீங்க வீடு கட்டி கொடுங்க, நீங்க வாஸ்துப்படி கட்டி கொடுங்கன்னு கொடுத்தா அவர் வீடு கட்டுவதற்கான வீச்சில் இறங்குவாரா, இல்ல தெருக்குத்தா இருக்குது நான் வீடு கட்டி தர மாட்டேன்னு போவாரா?
ம் ம்
அவர் வீடு கட்டித்தானே தருவார். அவருடைய பணி என்பது வீடு கட்டி கொடுக்கிறது.
பணி என்ன? வீடு கட்டுறது.
வாஸ்து நிபுணரோட பணி என்பது வாஸ்து மட்டும் பார்க்கிறது. ஏன்னா அவருக்கு கட்டடம் சார்ந்த பேசிக் அறிவு தான் இருக்குமே ஒழிய முழுமையான கட்டட தொழில் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வாஸ்து நிபுணர், வீட்டு ஓனர், ஒரு மேஸ்திரியோ அல்லது என்ஜினியரோ 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் இருந்து அந்த வேலையை செய்யும் பொழுது கட்டடங்கள் சிறப்பாக வரும்.
ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ வீடு கட்டக்கூடாது அப்படின்னா வேற என்ன விஷயம் அந்த இடத்துல பண்ணலாம் சார்? இப்போ அந்த இடம் இருக்கு அப்படிங்கும்போது இப்போ வீடு கட்டிட்டாங்க, இப்போ அந்த இடத்துல இருந்து வெளியே தான் போய் ஆகணும். அவங்க அந்த இடத்த வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது?
இப்போ வந்து ஒரு தெருக்குத்தான ஒரு இடம் வந்துருச்சு அப்படின்னா, இப்ப பெரும்பாலும் தெருக்குத்துல இருக்கக்கூடிய ஒரு சில வீடுகள் இடங்கள் வந்து நல்லா இருக்கு. அது எந்த மாதிரி இடங்கள்னு பாத்தீங்கன்னா, இருக்க ஒரு மட்டன் ஷாப், கோழிக்கடை, கறிக்கடையெல்லாம் வச்சிருக்காங்களா அந்த மாதிரி கடை, அதே மாதிரி பார்பர் ஷாப்பு, அதே மாதிரி பார்மசி, அப்புறம் கிளினிக், ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி இடங்கள் வந்து நல்லா இருக்கு, வியாபாரங்கள் நல்லா ஆகுது.
ம் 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 ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரக்கடை, நாட்டு மருந்து கடை, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அது நல்லா இருக்கு. அப்ப அந்த மாதிரி கமர்ஷியலா அதை மாற்ற முடிஞ்சா மாத்திக்கலாம், அதற்கு நன்றாகவே இருக்குது.
இப்போ ஒரு வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்னா நீங்க ஒன்னா சொல்யூஷன் என்ன சொல்றீங்க? ஒன்னா வீடு மாத்தணும், இல்லைன்னா இடிச்சு கட்டணும், இதுதான் சொல்றீங்க. இப்போ நிறைய பேத்துக்கு வந்து அது பாசிபிள் இல்லை. இடிச்சு கட்டணும் அப்படின்னா செலவு வந்து பயங்கரமா ஆயிடும். ஸோ இதுக்கு வந்து சொல்யூஷனா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
இப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து சூரிய வெளிச்சம் வரல, அதுதான் அங்க வாஸ்து குறைன்னு வச்சுக்கோங்களேன். சூரிய வெளிச்சம் வருது வரல அப்படின்ட்டாவே அதை வர மாதிரி கட்டமைப்பை மாற்றுவது தான் ஒரே தீர்வு.
ம் ம்
இதுல நீங்க வந்து பூஜை பண்ணனாலோ இல்ல வேற எந்த ஒரு பரிகாரம் பண்ணாலும் வேலையே செய்யாது.
ம். பரிகாரமெல்லாம் உண்மையா சார்?
பரிகாரம் என்பது வாஸ்துக்கு கிடையவே கிடையாது.
ம்
எந்த பரிகாரம் செய்தாலும் வாஸ்துல வேலை செய்யாது. வாஸ்துவை பொறுத்த மட்டும் என்னன்னா, சூரிய வெளிச்சம் வரணும், நல்ல காற்றோட்டமா அமைச்சுக்கிட்டு அது அந்தந்த திசைகள்ல அந்தந்த அறைகளை என்னென்ன சொல்லப்படுதோ அது இருக்கணும்.
ம் ம்.
அப்படி இருந்துட்டா பிரச்சனை கிடையாது. இதுல சூரிய வெளிச்சம் வராத ஒரு வீட்டுல போய் நீங்க என்னதான் வந்து பூஜை பண்ணாலுமே என்னதான் பரிகாரம் பண்ணாலும் அது பலிக்கவே பலிக்காது.
பண்ணாலும்
பேருக்காக சொல்லி பணத்தை கறக்கிறதுக்காக நிறைய பேர் என்ன வேணா சொல்லலாம். சில பேர் பிரமிடு வைக்கலாம்னு சொல்லுவாங்க. பிரமிடு, காப்பர் ராடு, அப்புறம் இன்னும் நிறைய மணி பிளான்ட் வச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
உண்மையாலுமே மக்களை வந்து அவங்களுடைய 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 பிரச்சனையை பயன்படுத்திக்கிட்டு இது மாதிரி தவறான வழிகாட்டுதல் தான் இப்ப நிறைய பேர் இருக்காங்க.
ம்
எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு பிரமிடோ ஒரு காப்பர் ராடு வச்சா சரியாயிடுமோ கண்டிப்பா நடக்காதுங்க. இயற்கை வந்து நமக்கு வந்து நிறைய அருட்கொடையை கொடுத்துட்டே இருக்கு. அப்ப சூரிய வெளிச்சம் வந்தாதான் விட்டமின் டி நிறைய இருக்கும், நிறைய கிடைக்கும் நமக்கு. அப்ப நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும். அப்படி இல்லாத ஒரு சூரிய வெளிச்சம் இல்லாத வீட்டுல ஒரு காப்பர் ராடு வச்சா அது எப்படி அது கிடைச்சிடும் நமக்கு?
இப்போ சூரிய வெளிச்சம் உள்ள வரணும் அப்படின்னா ஜன்னல் அமைக்கணும்.
கண்டிப்பா.
இதுதான் வந்து ஒரே வழி. இப்போ இருக்கிற நிறைய சிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஒட்டி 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 வீடு கட்டியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ இதுலலாம் வந்து எப்படி சார் ஜன்னல் அமைக்கிறது?
ஒரு லிமிட்டுக்கு மேல அவங்களோட குரோத் ஆகவும் முடியாது, அதாவது அவங்களோட ஆரோக்கியமா வாழ முடியாது. கடைசி வரைக்கும் ஏதோ அதாவது ஒரு வட்டத்துக்குள்ள வாழக்கூடியவர்கள் யாருன்னா அவங்களா தான் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் பாருங்க, இப்ப சென்னையில பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு புயல் வந்தா அந்த அந்த ஊர்ல ஒரு 4 நாளைக்கு வந்து யாருமே எதுவுமே பண்ண முடியாது.
ம்
இதே நம்மளுடைய இப்ப நம்ம மாவட்டங்களை பாருங்க, ஈரோடு மாவட்டங்களோ கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாவட்டங்கள் அந்த மாதிரி ஏதாவது இயற்கை ஏற்பாடுகள் ஏற்படுதா? ஏன்னா இங்க வந்து அப்படி இல்லை, காலி இடங்கள் விட்டு வீடு கட்டுவாங்க. அங்க அப்படி கிடையாது.
ம்.
அப்ப எல்லா ஒரு சூழ்நிலையிலையும் நிம்மதியாக வாழக்கூடிய பெரும்பாலும் யாருன்னா இந்த மத்திய மாவட்டத்துல தான். நகர்ப்புறங்கள்ல வந்து இந்த நெருக்க நெருக்கமா வீடு கட்டுறது பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் இல்லாம வீடு கட்டுறது, அதே மாதிரி தண்ணி வந்து போகாம அதுக்கு இடம் விடாம கட்டுறதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு தருது.
ம்.
அவங்களுக்கும் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு.
அவங்கெல்லாம் வந்து என்ன பண்றது சார் இப்போ?
அதுக்கான வழிகள் அவங்க தான் நம்ம வாஸ்துப்படி என்னென்ன ரூல் இருக்கோ அதை நம்ம சொல்ல தான் முடியும்.
ம்.
அதை அமைச்சுக்கிறது அவங்களுடைய கையில தான் இருக்கு.
ம். இப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஃபேஸிங்ல வீடு இருக்கு. எல்லா ஃபேஸிங்லயுமே வந்து வீடு கட்டுறாங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த ஃபேஸிங்ல தான் வீடு கட்டணும் அப்படின்னு வந்து அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? யாரோட பேர்ல வந்து அந்த என்ட்ரன்ஸை வந்து வைக்கணும்? இப்போ ஒரு வீட்டில் வந்து தலைவன் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட இதுல தான் வைக்கணுமா, இல்ல வீட்டில் இப்போ 5-6 பேர் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, யாரோட பேர்ல வந்து அந்த என்ட்ரன்ஸை வந்து அமைச்சு?
நீங்க சொல்ற கருத்து என்னன்னா அந்த ராசி ஓகே, ராசிக்கேற்ற வாசலா அப்படின்லாம் கேட்குறாங்க.
இது ராசி அடிப்படையில எது வேணா எடுத்துக்கலாம். ம்.
உண்மையிலுமே நான் முற்றிலுமே அது மறுக்கிறேன். அந்த மாதிரி தேவையே கிடையாது.
ம்.
இப்போ வந்து ஒரு வீட்டில் அப்பா அம்மா குழந்தைகள் எல்லாமே இருக்காங்க அப்படின்னா ஒரு தந்தை வந்து ஒரு 60 வயசுல ஒரு வீடு கட்டுறாரு அப்படின்னா அவருடைய மகன் தான் அடுத்து அந்த ஃபேமிலியை ரன் பண்ண போறாரு. இவருடைய ராசிக்கோ இவருடைய இதுல பண்ணிட்டோம் அப்படின்னா ஏன் அவங்க பையனுக்கு வேற ராசி இருக்கும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு தந்தைக்கு வந்து ரிஷபராசின்னு எடுத்துக்கோங்க, அவருக்கு தெற்கு பார்த்த வாசல்.
ஆமா. ம்.
அடுத்து இவர் மகனுக்கு பாத்தீங்கன்னா மிதுன ராசி, மேற்கு பார்த்த வாசல்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்ப தெற்கு பார்த்த வாசலை கட்டிட்டா மேற்கு பார்த்த வாசலை இவர் எப்படி இருக்க முடியுதுல?
ம். இருக்க முடியும்.
அதனால அந்த கான்செப்ட்ங்கிறது சும்மா மக்களை வந்து ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட கான்செப்ட் தான்.
ஓகே. இந்த என்ட்ரன்ஸ் விஷயத்துல வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
ஓகே, என்ட்ரன்ஸ் அப்படிங்கும் பொழுது கிழக்க பார்த்த வீட்டுல வந்து ஈஸியா கன்ஸ்ட்ரக்ஷனை வாஸ்துப்படி அமைச்சிடலாம். ஒரு காளிமனையில கிழக்கு பார்த்த வீடோ அல்லது வடக்கு பார்த்த வீடோ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அது அது அதாவது இயற்கையாகவே அது வாஸ்துப்படி அமைஞ்சிரும்.
ம்.
தெற்கு பார்த்த வீடோ அல்லது மேற்கு பார்த்த வீடுகளோ அமைக்கும் பொழுது சில காம்ப்ரமைஸ் நம்ம பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
என்னன்னா இப்ப கார் பார்க்கிங் போறதுல வந்து கொஞ்சம் இடங்கள் நிறைய இடங்கள் தேவைப்படும்.
ப்ராப்ளமா? ம்.
மேற்கு பார்த்த வீடுக்கு செகண்ட் பெட்ரூம் போறதுல கொஞ்சம் மாற்றங்கள் வரும். இது மாதிரி சில காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதனால பொதுவாகவே கிழக்கு பார்த்த வாசலோ இல்ல வடக்கு பார்த்த வாசலோ எல்லாத்துக்குமே நல்லாவே இருக்கும்.
செட் ஆகும்.
அது பொதுவான ஒரு வாசல் தான். ராசிக்கேற்ற வாசல் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா தேவை கிடையாது. ஏன்னா ஒரு லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்பதுதான் வீட்டை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்.
ம்.
அப்ப அந்த 4ஆம் இடத்தம் எப்படி இருக்கு, 4ஆம் அதிபதி எந்த வீட்டுல இருக்கிறாரு, 4ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குது, இப்படிலாம் அனலைஸ் பண்ணோம்னா வீடே கட்ட முடியாது. அப்ப பொதுவாக நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ தெற்கு பார்த்த வீடு வந்து எல்லாருக்குமே செட் ஆகாதுங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லைங்க சார், இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த காலத்துல நிறைய பேர் தெற்கு பார்த்த வீடுகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல வந்து கொல்லைப்புறம்னு ஒண்ணு இருந்துச்சு, பேக்யார்டு வச்சிருந்தாங்க.
ஆமா.
இப்ப தெற்கு பார்த்த வாசலுக்கு கொல்லைப்புறம் எங்க போடுவாங்க?
ம்.
வடக்கு பக்கம் போடுவாங்க, பின் பக்கம் போடுவாங்க.
ம். ம்.
நம்ம வாஸ்துசாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா வடக்குல கிழக்கு காலி இடங்கள் அதிகமா விடணும்னு சொல்லுது.
ம். ஓகே.
அப்ப தெற்கு பார்த்த வாசலுக்கு இயற்கையாகவே கொல்லைப்புறம் அமைக்கும் போது வடக்கு காலி இடம் வந்துடும். அப்ப அந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்தாங்க.
ம். ம்.
அப்படிதான் வந்து பல பேர் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தாங்க.
ம்.
அந்த வீட்டுல அந்த தெற்கு பார்த்த வாசல்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த ஊர்லயே வந்து ஒரு பேர் இருக்குமா, இந்த பட்ட பேர் வச்சா அந்த அந்த ஊருக்கு அவர்களுக்கு தெரியும், அந்த வீட்டுக்காரங்கன்னு தெரியுமா.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வந்து வாழ்ந்த வாழ்க்கையில இருக்காங்க. பட் இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல கொல்லைப்புறம் இருந்தது இல்லை. அதே போல அந்த காலத்துல வந்து பெரிய இடமா இருந்துச்சு, அதனால கொல்லைப்புறம் வச்சாங்க.
ம்.
இந்த காலத்துல பெரிய இடங்கள் இல்லை. அதனால என்ன ஆகும்னா கொல்லைப்புறம் இல்லாததுனால அது பாதிப்பு தருது, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடிக்கு எல்லா வாசலும் அது கட்டமைப்பு வாஸ்துபடி அமைச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு வீட்டில் வந்து வம்ச விருத்தி அடையணும் அப்படின்னா அந்த வீட்டோட பெட்ரூம் அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
கட்டாயம், அதாவது ஒரு வம்சம் விருத்தி அப்படி, அதாவது ஒரு வீடு அப்படின்னு ஒரு ஆதி மனிதன் வந்து வீடுன்னு ஆரம்பிச்சு உள்ள வந்தது காரணமே என்னன்னா வம்சத்தை விருத்தி பண்ணுவதற்காக தான். அப்ப அந்த வம்சத்தை விருத்தி பண்ணுவதற்காக அதற்கேற்ற மாதிரி வீடுகளை அமைக்க அமைக்க தான் கடைசியா பார்த்தா இந்த மாதிரி 4 திசைக்கும் என்னென்ன ரூம் வரணுங்கிறது உருவாக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது தென்மேற்கில் படுக்கையறை இருக்கக்கூடிய வீடுகள்ல கட்டாயம் வம்ச விருத்தி ஏற்படும். அது மிக மிக முக்கியமானது. தென்மேற்கில் வந்து உங்களுக்கு பெட்ரூம் இல்லாம வேற வேற என்ன இருந்தாலும் அங்க வம்ச விருத்தியில ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ அந்த தென்மேற்குல வந்து இப்போ வீட்டோட தலைவர் இப்போ அப்பா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ரூம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இப்போ சம்பாதிக்கிறாங்கும் போது அவங்க தான் வந்து இப்போ ஏர்னிங் கேப்பபிலிட்டி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவங்க எந்த ரூம் வந்து யூஸ் பண்ணணும்?
இப்ப வந்து தந்தை இருக்கும் வரைக்கும், அப்ப தந்தை வந்து அந்த வீட்டை நிர்வாகத்தை பார்த்தாரு, அதனால தென்மேற்கு பெட்ரூம்ல இருந்தாரு. அடுத்து வந்து மகன் வந்து திருமணம் ஆயிடுச்சு, அவர் தான் அந்த திருமணம் ஆயிடுச்சு, மகனுக்கு திருமணம் ஆயிடுச்சுனாவே மகனுக்கு அந்த தென்மேற்கு அறையை கொடுக்கறது தான் உத்தமமான ஒரு விஷயம். ஏன்னா அவர் தான் அடுத்த அந்த வீட்டை வந்து நிர்வாகத்தை எடுத்து அடுத்த இதுக்கு கொண்டு போறாரு. அப்ப வந்து தந்தை மகனுக்கு விட்டு கொடுத்துட்டு தந்தை வந்து வடமேற்கு பெட்ரூமோ அல்லது வந்து வடகிழக்குல ஏதோ ஒரு பெட்ரூம் இருந்தால் அந்த பெட்ரூமுக்கு போய்க்கலாம்.
ம் ம்
இப்போ லேட்டஸ்டா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இருக்கு.
ஆமா,
அப்ப கிரவுண்ட் ஃப்ளோர்ல தந்தைக்கு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பெட்ரூம் தென்மேற்கு பெட்ரூமையும் மகன் எடுத்துக்கிறாங்க.
ஓகே. ஓ, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி போய் கூட பண்ணிக்கலாம். ஆனா 2 ஃப்ளோர் இல்லாம சிங்கிள் ஃப்ளோர் தான் இருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்குதுன்னா மகனுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா மகனுக்கு அந்த இடத்த கொடுத்துக்கிறது நல்லது.
இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு ரூமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ கிச்சன் வந்து எப்படி இருக்கணும் சார்? எந்த திசையில இருக்கணும்? எந்த ஃபேஸிங்காக இருக்கட்டும், எல்லா ஃபேஸிங்லுமே சொல்லுங்க. கிச்சன் வந்து எப்படி அமைக்கணும்?
கிச்சன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்குல தான் எல்லாருமே அமைப்பாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அதான் அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடி கிச்சன் நம்ம அமைக்க முடியல அப்படின்னா வடமேற்கு கொண்டு போவாங்க. இது யார் இப்படி கொண்டு போவாங்க அப்படின்னா தெற்கு பார்த்த வாசல்ல வீடு கட்டுறவங்களுக்கு என்னன்னா என்ட்ரன்ஸே வந்து உங்களுக்கு தென்கிழக்கு தெற்கு பகுதியில் வருங்கிறதுனால அந்த வடமேற்குல கொண்டு போய் கிச்சனை போடுவாங்க. இப்ப இந்த வடமேற்குல கிச்சன் இருக்கிறது என்னன்னு சொல்லுவாங்க, நாத்தனார் கிச்சன் சொல்லுவாங்க. அதை எப்பயுமே சாதா அந்த வீட்டுல வந்து சமையல் வேலை நடந்துகிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு சமையல் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும், டீ போடு, காஃபி போடு, சாப்பாடு டிஃபன் செய்ய, இப்படி ஏதோ ஒரு ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். பரபரப்பா இருக்கக்கூடிய இடம் என்னன்னா வடமேற்கு திசை. அங்க கிச்சன் போட்டாங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணும் வந்து அடிப்படையிலேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகிடும். பெரும்பாலும் இந்த மாதிரி கூட்டு குடும்பத்துல இருக்கும் பொழுது அந்த மாதிரி வடமேற்குல நாங்க கொடுக்கறது இல்லை, தென்கிழக்குல தான் கொடுக்க மாதிரி நாங்க சொல்லுவோம். நம்ம இப்ப கூட்டு குடும்பம் இல்லாம தனிப்பட்ட முறையில ஒரு கப்பிள்ஸ் மட்டும் தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வடமேற்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி வடமேற்கு கிச்சன் பாத்தீங்கன்னா இந்த ஹோட்டல்லாம் இருக்குல்ல, ஹோட்டல், டீ கடை, பேக்கரி, இதுக்கெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணும், நிறைய லாபங்கள் தரும்.
ஆமா ஆமா. ம் ம்
ஏன்னா எனி டைம் பரபரப்பாவே இருக்கும்ல.
பரபரப்பாகவே இருக்கும்.
அதனால ஹோட்டலுக்கும் இந்த டீ கடை இது மாதிரி சமையல் செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு வடமேற்கு கிச்சனுங்கிறது நல்லா இருக்கும்.
ஒரு வீட்டில் கிச்சனில் வந்து ஹைஜீனுங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் சார்?
மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டுல கழிவறைக்கு அடுத்தது கிருமிகள் அதிகமா வரக்கூடிய பகுதி எதுனா கிச்சன் தான். ஏன்னா அங்கதான் வந்து உணவு பதார்த்தமும் இருக்கு, ஈரப்பதமும் அதிகமா இருக்கு. அப்ப ஈரப்பதம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கிருமிகளும் வரும். கிச்சன் ஏன் வந்து தென்கிழக்கு அமைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலையில சூரிய உதயம் வரும்பொழுது அந்த ரேஸ் வந்து அந்த கிச்சனுக்குள்ள வரும்.
கிச்சனில் வரணும்.
அந்த ரேஸ் உள்ள வந்துச்சு அப்படின்னா அந்த உணவு பதார்த்தங்கள் மீது இருக்கக்கூடிய கிருமியை அந்த கிருமி நாசினியா வேலை செய்யும் அந்த ரேஸ். அப்ப அந்த தென்கிழக்குல கிச்சன் வைக்கும் பொழுது மட்டும்தான் அந்த உணவு கெடாமலையும் இருக்கும், கிருமிகள் இல்லாமையும் இருக்கும்.
ம்.
அப்ப அதை சமைக்கும் போது உடல் ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமானதா இருக்கும். அதனாலதான் தென்கிழக்குல வைக்க சொன்னாங்க, சூரிய வெளிச்சம் வரணுங்கிறதுக்காக. ஆனா நம்ம ஆளுங்க இப்பெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுங்களா?
ம்.
தென்கிழக்குல கிச்சனை போட்டு அதுக்கு வெளியே அப்படியே வெளி படிக்கட்டை போட்டு அதை அப்படியே கிச்சனுக்கு சன்ரைஸே வரா மாதிரி மூடிடுவாங்க.
ம். சன்ரைஸ். ஆமா, ஆமா.
இங்க இந்த மாதிரி வீடுகள்ல தான் சர்க்கரை நோய் வந்து அதிகமா இருக்கும்.
ம்.
ஏன்னா நீங்க வந்து உள்ள வந்து அந்த ரேஸ் உள்ள வரல, உணவு பதார்த்தங்கள் எல்லாம் இருக்கு, காய்கறி இருக்கு, எல்லாமே இருக்கு, அதுல கிருமிகள் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த கிருமியோட போட்டு சமைக்கிறோம், அது டைஜஷன் ஆகுறது இல்ல.
ம்.
டைஜஷன் சரியா ஆகல அப்படின்னா கணையம் பாதிக்கப்படும். கணையம் பாதிக்கப்பட்ட சர்க்கரை நோய் வந்துடும்.
சமைக்கிறதுன்னும் போது எல்லாமே சுத்தமாக தான் பண்றாங்க, எல்லாமே கழுவி தான் யூஸ் பண்ணுவாங்கங்கும் போது இந்த சன்ரைஸ் மட்டும்தான் இதுக்கு காரணமா சார்?
உண்மையாலுமே சொல்றேன், சன்ரைஸ் அங்க வருதுங்கிறதுனாலதான் வந்து தென்கிழக்குல கிச்சனே போட்டாங்க. எப்பயுமே வந்து அங்க சன்ரைஸ் வர்றதுனாலதான், அதே மாதிரி காற்றோட்டமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் அந்த இடத்துல வந்து சமையலறை அமைச்சாங்க ஒண்ணு, சரிங்களா?
ம்.
அதை தவிர்த்து நீங்க வந்து வடமேற்குல ஏன் போடுறாங்க? செகண்ட் ஆப்ஷனா வடமேற்கு சொல்றோம்ல, சரி, இங்க வந்து சன்ரைஸ் வரலினாலும் வடமேற்குல வந்து சன் செட் ஆகிறப்ப சன்ரைஸ் வரும்ல அப்படிங்கிறதுக்காக அங்க கொடுக்கப்பட்டது.
ம். ம்.
இந்த சன்லைட்டுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது.
ம்.
எல்லா விதத்திலையும் சன்லைட் இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது.
வாழவே முடியாது. ஆமா.
ஒரு புல்லு பூண்டு சின்ன ஒரு செல் உயிரினங்கள்ல இருந்து எல்லாமே இந்த சூரிய வெளிச்சத்தினாலதான் வாழ்ந்துட்டு இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அதனாலதான் சொல்லுவேன், ஆரம்பத்திலே நான் சொன்னேன், வருடந்தோறும் சன்லைட் வீட்டுக்குள்ள வரணும். ஏன்னா சன்லைட் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து 6 மாசம் உத்தராயணம், 6 மாசம் தட்சாயணம் பயணிக்கிறதுனால மாறி மாறி வரும். அப்ப கிழக்கு பகுதி முழுதும் சன்லைட் வர மாதிரி நம்ம வீட்டை அமைக்கணும். அப்ப அந்த சன்லைட் வர்றது அமைக்கிறதுக்கு டைரக்ஷன் எப்படின்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும்.
ம்.
பத்தாம் பொதுவாக கிழக்கு திசைன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா தென்கிழக்குலையும் சன்ரைஸ் வரும், வடகிழக்குலையும் வரும். அப்ப திசையை கண்டுபிடிக்கணும்.
ம்.
திசையை கண்டுபிடிக்கணும்னா அது கேம்பஸ் வேணும். அந்த கேம்பஸை வச்சு டிகிரி எத்தனை டிகிரின்னு தெரிஞ்சா மட்டும்தான் இங்க இந்த கட்டமைப்பே பண்ண முடியும்.
ம். ம்.
சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, வடக்குன்னா இது பொத்தாம் பொதுவா இது வடக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ம்.
இந்த அழிமனைன்னு ஒண்ணு இருக்கு. அழிமனைன்னு ஒண்ணு, அதாவது திசை திரும்பிய மனைன்னு பேர் அதுக்கு பேர். நேர் திசையில இருக்கிறது நேர்மனை. திசை வந்து இப்போ இது வடக்குன்னா வடக்கு பார்த்துருக்காது, வடமேற்க பார்த்திருக்கும், இல்ல வடகிழக்கு பார்த்திருக்கும்.
ம்.
இந்த மாதிரி மனைகள்லாம் அழிமனைன்னு பேரு. இந்த மனையில பெரும்பாலும் கட்டப்பட வீடுகள் வாஸ்துபடி இருக்கவே இருக்காது. அதை கண்டுபிடிச்சு அதற்கேற்ற கட்டமைப்பை அமைக்கிறது தான் வாஸ்து நிபுணனுடைய முக்கியமான பணி. அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் வந்து வாஸ்து பார்க்கவே முடியும். இதுல வந்து திசை பார்க்க தெரியாதவங்க வாஸ்து பார்க்கவே முடியாது. இந்த அணிமனையை கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு 6 மாசம் குறைஞ்சது வந்து அந்த ஃபீல்டில் போய் அவங்க தெரிஞ்சு கத்துக்கணும், அப்பதான் வரும்.
இப்போ வந்து குழந்தைங்க விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து டிசேபிள்டாக பிறக்கிறாங்க.
கண்டிப்பா
ஒன்றா ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறாங்க, இல்லைனா ஆட்டிசமில் பிறக்கிறாங்க. நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வருது. இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா சார்?
கண்டிப்பா ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில படிக்கட்டு இருந்துட்டாலோ, வடகிழக்கு பகுதியில செப்டி டேங்க் இருந்துட்டாலோ, வடகிழக்கு பகுதியில கிச்சன் இருந்துட்டாலோ, வடகிழக்கு பகுதியில டாய்லெட் பாத்ரூம் இருந்துட்டாலோ, வடக்கு கிழக்கு பொது சுவராக இருந்துட்டாலோ, இந்த அமைப்புகள், அதாவது வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டு விட்டால் அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் உடல் ஊனமற்றதாகவோ ஹைப்பர் ஆக்டிவிட்டாவோ ஆட்டிசம் பாதிக்கப்பட்டதாகவோ பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம். ம் ம். இந்த இது வந்து இப்போ குழந்தை இல்லாமல இருப்பாங்க இல்லைங்க சார், அதுக்கும் இது காரணமா இருக்குமா?
கண்டிப்பா இதுவும் ஒரு காரணம் தான். பேசிக் அங்கதான் இருக்குது. இப்போ வந்து ஒரு வீட்டுல வந்து வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டுட்டாவே அதுவும் புத்திர தோஷத்தையும், அதாவது புத்திரத்தை தாமதப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம் ம்
அப்படியே அவங்க குழந்தை பாக்கியம் கிடைச்சாலுமே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் நிறைய நம்ம பார்த்தோம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு வீட்டுக்கு இந்த போய் பார்த்துருந்தோம். அந்த வீட்டில் வந்து வடகிழக்கு வரைக்கும் படிக்கணும். நல்ல பணக்காரங்க தான், நல்ல வசதி வாய்ப்புலாம் இருக்கு.
ம்
அவங்க பையன் 10th சயின்ஸ்ல மட்டும் 90 மார்க், மற்ற இதுலேயும் ஃபெயில்.
ம்
இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு சப்ஜெக்ட்ல ஹை பொசிஷன் ஹை மார்க் எடுத்துட்டான், மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் ஃபெயில் ஆயிட்டான்.
ம்
அங்க அதாவது ஒரு சம அளவு சமநிலை இல்லாம இருக்குல்ல, அவனுடைய நாலேஜ் வந்து ஒரு சமநிலை இல்லாம ஒரு தடுமாறி இருக்குல்ல, அதுக்கு காரணமே வாஸ்து தான்.
ம்
அந்த வடகிழக்கு படிக்கட்டும். அது மட்டும் இல்லாம அங்க சன்லைட் வராம என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு வெளியே சீட் வந்து ஒரு 20 அடிக்கு போட்டுருவாங்க.
ம்.
இப்ப நிறைய பேர் போடுவாங்க.
ஆமா, நிறைய பேர் அது போடுறாங்க. ஆமா,
அந்த சீட் என்ன பண்ணணும்னா வீட்டுக்குள்ள சன்ரைஸ் வராம இருக்குது எல்லா வேலையும் பார்க்கும்.
வராங்க. ம் ம் ம்
அந்த மாதிரி வீடுகள்ல கூட அந்த அந்த வீட்டுல அப்படிதான் இருந்துச்சு. அந்த பையன் அப்படிதான் அப்படிதான் அவனுக்கு வந்து அந்த சயின்ஸ்ல மட்டும் 90 மார்க், மற்றதெல்லாம் ஃபெயில்.
ம் ம்
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இது புதுமையான கேள்விப்பட்ட மாதிரி இருந்துச்சு, இப்படிலாம் கூட ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்ட்டு. அப்புறம் படிக்கட்டு எடுத்து ஷீட் எடுத்து அப்புறம் மறுபடியும் எக்ஸாம் எழுதி பார்டர்ல பாஸ் பண்ணி உள்ள போனாங்க. அடுத்த மேல் படிப்புக்கு போனா அப்படி. பட் இது மாதிரிலாம் பிரச்சனை கொடுக்கும். கண்ணுக்கு தெரியாத நிறைய பேத்துக்கு வந்து தெரியாத பல பிரச்சனைலாம் இருக்காங்க. நிறைய பேர்த்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. இப்ப வடகிழக்குல வந்து பூஜை ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா வடகிழக்குல பூஜை ரூம் தான் ரொம்ப நல்லது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பணத்தை வைத்து ஒரு விஷயத்தை முடிவெடுக்கவே முடியாதுங்க. அந்த வீட்டுல 40 வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகாத ஒரு பையன் இருக்கான். மினிமம் 30 வருஷம் 35 வயசு ஆயிடுது கல்யாணம் ஆகிறதுக்குள்ளார. அவங்களுக்கு அந்த ஆரம்ப காலங்கள் அதை பத்தி தெரியறதில்ல. தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்கலைங்கிற பிரச்சனை வரும்பொழுதுதான் இவங்களுக்கு வந்து ஓ நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கோம்னு அப்பதான் அவங்க உணர முடியுது. வடகிழக்கு பூஜை ரூம்னா ஸ்லோவா அவங்கள வந்து பாதிக்கப்பட வைக்குது. அதனால வடகிழக்கு பூஜை அறை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். இப்போ பூஜை அறைன்னு எடுத்துக்கிட்டா எந்த திசை சார் சிறந்தது உங்களை பொறுத்த வரைக்கும்?
ரெண்டு திசைங்க, அதாவது வடகிழக்கு திசையிலையும் தென்மேற்கு திசையிலையும் நம்ம கண்டிப்பா கொடுக்கறதே கிடையாது. வடகிழக்கு வந்து சன்லைட் வரணும், அங்க ஒரு ஹால் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், தென்மேற்கு திசை அப்படிங்கிறது ஒரு குடும்ப தலைவனும் தலைவியும் அவங்களுக்கான பெட்ரூம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இரண்டு காரணங்களையும் கண்டிப்பா கொடுக்கவே கூடாது.
ம் ம்
அதை தவிர்த்து பொதுவா நாங்க என்ன சொல்றோம்னா மேற்கு மத்தியத்துல கிழக்கு பார்த்தோ இல்ல தெற்கு மத்தியத்துல வடக்கு பார்த்தோ அமைச்சுக்கலாம்னு சொல்லுவோம்.
ம் ம்
இந்த இடம் இதுக்கே, அதாவது நம்ம இந்த வடகிழக்கும் தென்மேற்கும் இல்லாம மற்ற பகுதியில கம்ஃபர்டபுளான ஜோன் எது இருக்குதோ அந்த இடத்துல நீங்க கொடுத்துக்கலாம்.
ம். ரொம்ப சிறப்பாக வந்து வாஸ்து ரிலேட்டடாக எங்களுக்கு இருந்த சந்தேகமும் சரி, மக்களுக்கு இருந்த சந்தேகமும் நிறைய வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி.